தெற்கு இலங்கை கடற்கரை பகுதி மற்றும் அதனை ஒட்டிய தென்மேற்கு வங்ககடலில் நிலவிய ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் தற்போது டிட்வா புயலாக வலுப்பெற்றது. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். புயல் தற்போது தெற்கு இலங்கை மற்றும் அதனை ஒட்டிய தென்மேற்கு வங்ககடலில் நீடிக்கிறது. இதன் காரணமாக இலங்கையில் அடுத்த 25 மணி நேரத்திற்கு மழை நீடிக்கும். கடற்கரைக்கு அருகில் உருவாகும் புயல் என்பதால் பெரும் காற்று பாதிப்பு இருக்காது. அதே சமயத்தில் குறுகிய காலத்தில் அதிக மழைப்பொழிவை கொடுக்க கூடிய வகையில் அமையக்கூடும். இன்று நள்ளிரவு முதல் காவிரி டெல்டா மாவட்டங்களில் மழை படிப்படியாக துவங்கும். காவிரி டெல்டா மாவட்டங்களில் 36 மணி நேர எச்சரிக்கை. நவம்பர் 28ஆம் தேதி இரவு முதல் நவம்பர் 30ஆம் தேதி காலை வரையிலான 36 மணி நேரத்தில் கடலூர், மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூர் மற்றும் காரைக்கால் மாவட்டங்களில் பரவலாக கன முதல் மிக கனமழையும் ஒரு சில இடங்களில் அதீத கனமழையும் பதிவாகும். காவிரி டெல்டா மாவட்டங்களை ஒட்டியுள்ள புதுக்கோட்டை, ராமநாதபுரம், திருச்சி, அரியலூர், பெரம்பலூர் மாவட்டங்களிலும் பரவலாக கனமழைக்கு வாய்ப்பு உள்ளது. வடகடலோர மாவட்டங்களுக்கும் 36 மணி நேர எச்சரிக்கை. நவம்பர் 29ஆம் தேதி காலை முதல் மழை படிப்படியாக துவங்கி நவம்பர் 29 இரவு துவங்கி டிசம்பர் 1 வரையிலான 36 மணி நேரத்தில் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், ராணிப்பேட்டை மற்றும் புதுச்சேரி பகுதிகளில் பரவலாக கன முதல் மிக கனமழையும் ஒரு சில இடங்களில் அதீத கனமழையும் ஏற்படுத்தும். வடக்கு உள் மாவட்டங்களான திருவண்ணாமலை, வேலூர், கள்ளக்குறிச்சி, திருப்பத்தூர் போன்ற மாவட்டங்களிலும் பரவலாக மழை வாய்ப்பு. வானிலை என்பது மாற்றத்திற்கு உட்பட்டது. உடனுக்குடன் வானிலை அப்டேட்ஸ் தெரிந்து கொள்ள புயல் தூதுவன் சேனல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.